ஆர்சனலுக்கும் யுனைடெடுக்கும் எப்படி வந்து Rivarly ஆரம்பிச்சது?
No, அவ்வளோ காம்படிட்டிவ் மேனேஜர்ஸ் வந்துட்டாங்க, அவ்வளோ ஃபுட்பால் மாறிடுச்சு.
இல்லைனா
பட் ஸ்டில் அந்த 49-0 அப்படின்னு அடிக்கிறதெல்லாம் வந்து you can never, it will never happen அந்த மாதிரி.
எல்லாமே வந்து இங்கிலீஷ் மேனேஜர்ஸாவே இருந்திருக்கானுங்க அந்த டைம்ல.
ஆமா,
திடீர்னு ஒரு ஃப்ரெஞ்ச் ஒரு குரோசான் டூர்ல இருந்து வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஆளை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு அது.
correct. Old Trafford fans stood up and gave a standing ovation. And I think Arsenal fans will never forget that.
வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. So இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கௌதம் மேனன் ஸ்டைலில் பாட்காஸ்ட் மாதிரி எதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம், உரையாடல் அண்ட் ஸ்டஃப். இன்னைக்கோட டாபிக் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரைவல்ரிஸ், ஃபுட்பால் ரைவல்ரிஸ். அண்ட் இன்னைக்கு பார்க்க போகிற டீம்ஸ் வந்து Manchester United versus Arsenal, செகப்பு சாத்தான்ஸ் வெர்சஸ் கன்னர்ஸ்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நான் வந்து ஒரு ஃபுட்பால் ருக்கிங்க. கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி தான் வந்து நான் ஃபுட்பால் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம தலைவர் ரெக்கார்டை தான் முழுசாக பேச போகிறாரு. So let's start with the teams for people who don't know. Arsenal, United, யார் இவங்க?
Arsenal வந்து London's one of the most successful clubs in London. Manchester United வந்து one of the most successful clubs in Manchester. Region wise பார்த்தோன்னா Arsenal is down south, Manchester is a bit above, north west அப்படின்னு சொல்லலாம். I think top 3 clubs in England அப்படின்னு ஹிஸ்டாரிக்கலி எடுத்துக்கிட்டோம்னா definitely these two will be part of it along with Liverpool. In terms of trophies எல்லாமே ஜெயிச்சிருக்காங்க ரெண்டு கிளப்பும் சேர்ந்து. ஆர்சனல்கிட்ட மட்டும் யூரோப்பியன் ட்ராஃபி இல்லை, but nevertheless that is something you can keep aside and look at the success of the club. In terms of fan base பார்த்தோன்னா வேர்ல்டில், not just in England, worldwide பார்த்தாலும் Arsenal FC and United have one of the highest fan following across all continents. அதுக்கு மேலே if you take top 10 football clubs in the world, definitely Arsenal and Manchester United will be there.
ஆமாம், இந்தியாவிலேயே வந்து நம்ம வளரும் போது இந்த மூணு டீம்ஸ்க்கு தான் வந்து ஃபேன் பேஸ் இருந்திருக்குல்ல, லிவர்பூல், Arsenal.
ஆமாம்
ஸோ எந்தெந்த டீம்லாம் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் வந்து ஃபேன் பேஸ் வச்சிருக்கானுங்களோ அவங்கெல்லாம் தான் பெரிய கிளப் அப்படின்னு சொல்லிக்கலாம்ல.
ஆமாம், எக்ஸாக்ட்லி.
ஆர்சனலுக்கும் யுனைடெடுக்கும் எப்படி வந்து Rivarly ஆரம்பிச்சது? இல்லைனா இதுக்கு முன்னாடி இந்தந்த டீமுக்கு தனியா யாரு மூணு ரைவல்ஸ் அப்படின்னு பாத்துருவோமா?
ஸோ ஆர்சனலுக்குன்னு பார்த்துக்கிட்டோன்னா நம்பர் 1 ரைவல் வந்து டாட்னம் ஹாட்ஸ்பர், because அவங்க வந்து அவங்க இருக்க அதே நார்த் லண்டன்ல இருக்கனால.
ம்.
Manchester யுனைடெடுக்கு வந்து நம்பர் 1 ரைவல் யாருன்னு பார்த்தோன்னா Liverpool, because of geographically very close. அதனால அது மட்டும் இல்லாமல் லிவர்பூல் அண்ட் மேன்செஸ்டரே, அதாவது கிளப்ஸை வெளியே எடுத்து சிட்டியாக எடுத்துக்கிட்டாலே அந்த ரெண்டு சிட்டிக்கும் ஒரு அனிமோசிட்டி எப்பயுமே இருந்திருக்கு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹார்பர், லிவர்பூலுக்கு வந்து ஹார்பர் டவுன், கடலோரமாக இருந்துச்சு.
ஓகே,
அதில் ஒரு கேனல் போட்டு Manchester வந்துட்டு அந்த கப்பல்லாம் உள்ள எடுத்துட்டானுங்க அந்த டைம்ல.
நாங்களும் இருக்கோங்க.
ஆமா, ஸோ அதனால வந்துட்டு எங்க ஊர்ல இருக்க இன்கம் எக்கனாமி வந்து இவன் எடுத்துட்டானுங்கன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே ஒரு சண்டை இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாம லிவர்பூல் ஆக்சென்ட்னு பார்த்தோன்னா ஸ்கவுஸ் ஆக்சென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது ஏன்னா வந்து அவங்க வந்து migrants who came from Ireland to England.
ஆமா.
Manchester இருக்கவங்க வந்து பூர்வீகமாகவே இங்கிலாந்துல இருந்தவங்க. ஸோ ஐரிஷ்ன்னு சொல்லிட்டாலே வந்து they'll be Catholics, most of the time they'll be Catholics.
ah.
இங்கிலாந்துல இருக்கவங்க வந்து ப்ராடஸ்டன்ட். ஸோ இந்த மாதிரி ஊருக்குள்ளே ஆல்ரெடி பஞ்சாயத்து இருந்துச்சு, அதனால கிளப்புகளுக்கும் பஞ்சாயத்து ஆயிடுச்சு. அப்படியே Arsenal பக்கம் போனோம்னா, ஏன் டாட்னாம் போனோம்னா, Tottenham is the oldest club from North London.
ஓகே.
Arsenal actually வந்து வெளியில தான் இருந்தானுங்க. கொஞ்சம் காலம் கழிச்சு Arsenal ஸ்டார்ட் பண்ணி பல வருஷங்கள் கழிச்சு தான் அவனுங்க வந்து நார்த் லண்டனுக்குள்ள மூவ் ஆனாங்க.
ஆ.
மூவ் ஆகிட்டு நார்த் லண்டன்ல நாங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லும்போது அங்கிருந்து அவங்க வந்து யார் நீ வந்தேறி வெளியிலேருந்து வந்துட்டு எங்க ஊருன்னு சொல்ற அப்படின்ற மாதிரியான ஒரு இது வந்தனால அந்த அனிமாசிட்டி அவங்களுக்குள்ளேயும் இருக்குது. இவன் வந்து outsider who came to northern part of London and started calling themselves North Londoners அப்படின்னு.
okay.
அதுக்கப்புறம் Manchester அடுத்த ரைவல் யாருன்னு பார்த்தா Manchester சிட்டி ஆஃப்கோர்ஸ், ஏன்னா ஒரே ஊரு, அது வந்து சொல்லவே தேவையில்லை.
ம்.
அப்புறம் தேர்ட் ரைவல் யாருன்னு பார்த்தோன்னா ஆஃப்கோர்ஸ் Arsenal. அது வந்து ஆனால் ஒரு மாடர்ன் டே ரைவல், அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஆர்சனலுக்கு வந்து அதர் ஹேண்ட் செகண்ட் பிளேஸ் யாருன்னு பார்த்தோன்னா, நம்ம ஊர்ல இருக்கவங்களை கேட்டால் they'll say Manchester United, because நம்ம வந்து அந்த 2000ஸ்ல ஏர்லி 2000ஸ்ல அப்போதான் ஃபுட்பால் வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க நம்ம ஊர்ல.
ம்.
ஸோ அந்த டைம்ல everybody start picking teams. So நாஸ்டாலஜிக்காக போனோம்னா some people took United, some people took Arsenal for Thierry Henry, Patrick Vieira அந்த மாதிரி, and some people start becoming Chelsea fan.
okay.
இந்த ரெண்டு கிளப்பும் எனக்கு பிடிக்கலன்னு சுத்தி இருந்தவங்கலாம் ஜோசே மொரினியோ வந்தோடனே செல்சி ஃபேன் அப்படின்னு ஆரம்பிச்சானுங்க. இதையும் தாண்டி சில பேர் வந்து ஸ்டீவன் ஜெரார்டுக்காகவே லிவர்பூல் ஃபேன்ஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. இதுதான் நாலு ஸ்டேட்மெண்ட்டா சொல்லணும்.
ஓகே. ம்.
இந்த கிளப்புக்கு எப்படி ஃபேன் ஆகுங்கன்னா இப்படிதான் இருந்திருப்பாங்க அந்த டைம்ல. அந்த வரிசையில சொல்லணும்னா நம்ம ஊருக்கு நம்ம கம்யூனிட்டிக்கு Arsenal ஃபேன்ஸுக்கு United will be the second rival. But in general Arsenal யூகேல இருக்கவங்கள பார்த்தா தேல் ரேட் வெஸ்ட் ஹாம், செல்சி இந்த மாதிரி London clubs second and then will be United. So இதுதான் top 3 rivals for both the clubs.
Okay. So basically வந்து அந்த ஏரியா லண்டன்ல கூட நார்த் லண்டன்ல இருக்கிற கிளப்ஸ் வந்து பிரச்சனை, வாய்க்கா தகராறு.
ஆமா, கரெக்ட்.
அவனுங்க தான் வந்து ரைவல்ஸ். அதே மாதிரி யுனைடெடுக்கு வந்து பழைய ரைவல்ஸ்னு பார்த்தா லீட்ஸும் இருந்திருக்கானுங்களே, இப்போ வந்து அவனுங்க இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
பட்
யுனைடெடுக்கு வந்து லீட்ஸ் வந்து அதே மாதிரி தான், பக்கத்து ஊரு பஞ்சாயத்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து ஃபேட் ஆயிருச்சு அந்த ரைவல்ரி. Because ரெண்டு கிளப்புமே வந்து நேரடியாக போட்டி போட்டதுன்னு பார்த்தா கொஞ்ச காலம் தான். அட்லீஸ்ட் பிரீமியர் லீக் டைம்ல ஸ்டார்ட்ல மட்டும் இருந்தானுங்க. அதுக்கப்புறம் அப்படியே லீட்ஸ் கொஞ்சம் ஃபேடாகி அப்படியே போயிட்டானுங்க, ரெலிகேஷன் அந்த மாதிரி போயிட்டானுங்க. ஸோ அதனால அந்த ரைவல்ரி வந்து இப்போ ஆக்டிவா இல்லை. But of course there will be a fierce rivalry. இன்னைக்கு கூட நாளைக்கு எஃப்ஏ கப்லயோ இல்லை இஎஃப்எல்லையோ லீட்ஸ் வந்து யுனைடெட் மீட் பண்றாங்க அப்படின்னா that rivalry will always be there. But it's not as intense as Arsenal United ரைவல்ரின்னு சொல்லலாம்.
யா, ஸோ பேசிக்லி இவனுங்க ரெண்டு பேரும் டைட்டிலுக்கு வந்து சண்டை போட்டுட்டு இருந்ததுனால அப்படியே ஒரு ரைவல்ரியா ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா
அண்ட் நான் என்ன ஒன்று படிச்சேன்னா, ஜஸ்ட் டாக்கிங் அபவுட் the மேனேஜர்ஸ்ல பாஸ்ட்டை வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து இங்கிலீஷ் மேனேஜர்ஸாகவே இருந்திருக்கானுங்க அந்த டைம்ல.
ஆமா ஆமா ஆமா.
திடீர்னு ஒரு ஃப்ரெஞ்ச், ஒரு குரோசான் டூர்ல இருந்து வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஆளை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா இல்லைல்ல, இவன் யாரா இவனை கூப்பிட்டு வந்து வச்சிருக்கீங்க அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்களே.
கரெக்ட் கரெக்ட். ஆமா ஆமா. இவன் யாராங்கிறத விட இவன்லாம் என்ன பண்ணிடுவான், இவன் வெளிநாட்டுக்காரன், இவன் வந்து சும்மா வந்துட்டு போறான், ஒரு 2 மாசம் to 8 மாசம் இருப்பான், அதுக்கப்புறம் சாக் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில தான் அந்த டைம்ல எல்லாருமே பார்த்தாங்க.
ம்.
ஏன்னா அப்போ வந்து இங்கிலாந்து மேனேஜர்ஸ் தவிர வெளியிலேருந்து மேனேஜர் வராங்கன்னா அது வந்து ஸ்காட்லாண்ட்லேருந்து வருவாங்க, இப்போ அலெக்ஸ் ஃபெர்குசன் மாதிரி, இல்லை அயர்லாண்ட்லேருந்து வருவானுங்க.
ம். ம்.
பட் ஆமா, அவங்களுக்குள்ளே மெயின்லேண்ட் யூரோப்ல இருந்து ஒருத்தன் வந்து வரான், வந்து சக்சஸ்ஃபுல் ஆனதா சரித்திரமே இல்லை அந்த டைம்ல.
பிரிட்டிஷ்குள்ளே. ம்.
ஸோ அந்த டைம்ல 1996ல வெங்கர் வந்தபோது, ப்ளஸ் வெங்கரும் வந்துட்டு வந்தோடனே வந்துட்டு அந்த பிரெஞ்சு அரகன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து நிறைய கமெண்ட்லாம் விட்டுருக்காப்ல ஃபெர்குசன் மேல, இவங்க வந்து ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ம். <laughs>
ஸோ அது
அண்ட் ஃபெர்குசனே வந்து நான் அதான் படிச்சுட்டு இருந்தேன். ஃபெர்குசனே ஒரு கமெண்ட், இவன் என்ன பையன், இவனுக்கு எதுவும் தெரியாது, இவர் வந்து லாஸ்ட் வேலை பார்த்தது ஜப்பான்லங்க, ஜப்பானுக்கும் ஃபுட்பாலுக்கும் என்ன தெரியும் அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அவர் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ப்ளஸ் ஃபர்கி வந்து நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணு, ஃபுட்பாலில் ஃபோக்கஸ் பண்ணு, இந்த இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாத, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாய்க்கா தகராறு மாதிரி வாயிலே பேசிட்டு இருந்திருக்காங்க அந்த டைம்ல.
ஆ.
பட் அந்த டைம்ல இன்டென்ஸா அது ஆகல. பட் நான் படிச்ச வரைக்கும் ஸ்டார்ட்லாம் ரைவல் அந்த மாதிரிலாம் கிடையாது. 100 வருஷமாவே அவங்க ரைவல்ஸ் கிடையாது. இவங்க ஒரு கிளப், அவங்க ஒரு கிளப், அப்பப்போ மீட் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி தான். 1970ஸ்ல வந்து ஏதோ ஒரு FA cup செமிஃபைனல்ல வந்து 2-3 அப்படின்னு சொல்லி Arsenal ஜெயிச்சிருக்காங்க. செமிஃபைனலோ ஃபைனலோ, I can be wrong.
ம்.
அந்த இதுல தான் வந்து ஸ்லைட்டா ஆரம்பிச்சிருக்குது. Okay, that intense on field rivalry, off field இல்லாம ஆன் ஃபீல்ட்ல மட்டும் கேம் வைஸ் ரைவல்ரி, அடிதடிலாம் இல்லாம.
ம்.
அடிதடிங்கிறது எப்ப ஆரம்பிச்சிருக்குன்னா, ஹார்ட் டேக்கிள் Arsenal பிளேயர் வந்து யுனைடெட் டிஃபெண்டர் மேல பண்ணதுக்கு 22 பேர்ல ஆல்மோஸ்ட் 20 பேர் சேர்ந்து பயங்கர ரகலெல்லாம் பண்ணி அடிக்கெல்லாம் பண்ணி ஒரு பாயிண்ட் டிடக்ஷன் வாங்கியிருக்காங்க.
ஓ!
That was the beginning of that anger and hatred அப்படின்னு சொல்லலாம்.
Rivalry. ம்.
அது வந்து காலப்போக்கில் அதுக்கப்புறம் வெங்கர் வந்ததுக்கு அப்புறம் இன்டென்ஸ் ஆகி ஒரு வோல்கேனோ மாதிரி வெடிச்சிருச்சு.
Okay.
But initial Starting வந்து you can say around 1987 அந்த டைம்ல தான் வந்து ரைவல்ரியா ஆரம்பிச்சு உருவாக ஆரம்பிச்ச ஒரு டைம்.
Okay. Okay, okay. But இந்த ரைவல்ரி ஆரம்பிச்சு there is this nasty game at Highbury அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா
நான் வந்து பார்த்ததில்ல, ஹைலைட்ஸ்ல தான் பார்த்துருக்கேன்.
ஆமா.
What about that game?
அந்த நாஸ்டி கேம் ஹைபரிக்கு ஆனால் பில்டப் ஃபர்ஸ்ட் பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதோட பில்டப் ஏன் அப்படின்னா, அங்கே ஏன் அது அப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஸோ எப்படின்னா, யுனைடெட் ஹோம்க்கு Arsenal கேம்.
ம்.
அந்த மேட்ச்ல வந்து வேனிஸ்டல் வந்து ஒரு ஹெட்டர் வைக்க ட்ரை பண்ண போகும்போது he literally ஒரு ஃபவுல் மாதிரியான ஒரு ஹெட்டர் பண்ணி வியராவை வந்து அடிச்சிருவான். வியரா கடுப்பா எட்டி உதச்சிருவான்.
ம்.
அதுக்கு செகண்ட் எல்லாம் கொடுத்து தலைவனை வெளியே அனுப்பிடுவானுங்க.
ம்.
அதுக்கப்புறம் Arsenal வந்து உயிரை கொடுத்து டிஃபெண்ட் பண்ணிட்டே இருப்பானுங்க அந்த மேட்ச்ல. ஸோ லாஸ்ட் மினிட்ல ஒரு பெனால்ட்டி வரும், ரோய்க்கு கிடைக்கும்.
ம்.
இவன் என்ன பண்ணுவான், இது வந்து யுனைடெட் ஹோம்ல சரியா, அந்த பெனால்ட்டியை வந்து போஸ்ட்ல அடிச்சிருவான்.
ம்.
I think இது 2003 ரைட்.
போஸ்ட்ல அடிச்சு பார்த்தடா.
ஸோ போஸ்ட்ல அடிச்சிருவான்.
ம்.
போஸ்ட்ல அடிச்ச உடனே இவனுங்க செம செலிப்ரேஷன் பண்ணுவானுங்க. எப்படின்னா அந்த காக்கி செலிப்ரேஷன், அவன் மூஞ்சி முன்னாடி வந்து எல்லாம் ஜம்ப் பண்ணிட்டு போவானுங்க.
ஆமா. தள்ளி எல்லாம் விட்டு போயிட்டு இருந்தானுங்க.
ஆமா, அதுக்கப்புறம் ஃபைனல் விசில் முடிஞ்சோடனே தள்ளி விட்டு அந்த மாதிரி சண்டை போட்டுருவானுங்க. ஸோ இதுக்கு அடுத்த மேட்ச் நெக்ஸ்ட் மீட்டப் எங்கன்னா வந்து ஹைபரியில.
ம்.
அந்த ஹைபரி மீட்டப்ல வந்து பேட்ரிக் வியரா வந்து அந்த டனல்ல நிற்கும் போது கேரி நெவலை பார்த்து ஏதோ சொல்லிடுவான். அதுக்கு வந்து அதுதான் அந்த வீடியோ வந்து ராய்கின் வந்து நீ வாடா கிரவுண்டுக்கு வாடா, அவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வருவான்.
ஓகே, ஆமா.
வந்தோடனே அதே மாதிரி பயங்கர சண்டை நடக்கும்.
யா.
அந்த மேட்ச் தான் I think Cristiano Ronaldo வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி செலிப்ரேட் பண்ணுவான். ரொம்ப கத்திட்டே இருப்பானுங்க ஸ்டேடியம்ல.
ம்.
கோல் அடிச்சுட்டு வந்து அமைதியா இருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு காக்கி செலிப்ரேஷன் வந்து பண்ணுவான்.
ஓகே.
ஸோ அந்த மேட்ச்ல வந்து யுனைடெட் ஜெயிச்சிருவாங்க 4-2ன்னு. But that is one of the games where ரெண்டு டீமுக்குமே வந்து அட்லீஸ்ட் ஒரு 3-4 ரெட் கார்டு கொடுத்துருக்க வேண்டிய மாதிரியான ஒரு கேம்.
ஓகே. இந்த மாதிரி இந்த main moments of Arsenal versus United பார்க்கும்போது இந்த 8-2 ஞாபகத்துக்கு வருது.
யா,
இதையும் வந்து நீ எல்லாம் தான் பார்த்துருப்ப. நான் வந்து அப்போ ஃபுட்பாலே ஃபாலோ பண்ணல.
ஆமா, யா
ஸோ 8-2 அந்த காலத்துல வந்து இப்பவே வந்து 3-0 வந்து என்னையா இப்படி அடிச்சுட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க.
யா ஆமா.
அந்த காலத்துல 8-2 what is that about?
So to be honest, அந்த டீம் வந்து United team was a better team than Arsenal. ஆனால் வந்து it was still Alex Ferguson versus Wenger, Arsenal coming to Old Trafford.
ம்.
அந்த டைம் வந்து I can say rivalry வந்து பீக் போயிட்டு it was going down, it was calming down a bit. ஏன்னா Arsenal stopped competing for the title அந்த டைம்ல.
okay.
யுனைடெடுக்கு வந்து mostly it was Manchester City. அப்போதான் அந்த இவனுங்க வாங்கியிருந்தானுங்க கிளப்பை, Emirates group.
ஓகே.
So எட்டிஹாட், ஆமாம் கரெக்ட்.
அப்பதான் இந்த மேன்சினி எல்லாம் வந்த காலமா. ஓகே.
ஸோ அந்த லீக்குக்கான காம்படிஷன் அப்படின்னு இல்லை, பட் ஸ்டில் இது எப்படின்னா இப்போ யுனைடெட் வந்துட்டு திடீர்னு லிவர்பூல் கூட போய் ஆடுவாங்களா அந்த மாதிரி த ரைவல்ரி கேம்னா the game will come out, அந்த மாதிரியான ஒரு கேம்.
okay. ஓகே.
அந்த கேம்ல வந்து ரூனி ஹேட்ரிக் அடிப்பான். ஆமா, ரூனி ஹேட்ரிக் அடிப்பான், ரெண்டு ஃப்ரீ அடிப்பான், ஒரே மாதிரி அடிப்பான், ரெண்டையுமே விட்டுருவானுங்க.
ம்.
ஸோ அந்த 8-2 வந்து வாஸ் I think Wenger's கரியர்ல வந்து one of the biggest losses and as a United fan one of the best days. ஏன்னா அப்போல்லாம் பிராகிங் ரைட்ஸ், நம்ம இப்போ மாதிரி இன்ஸ்டாகிராம்லாம் கிடையாதுல்ல.
ம்.
ஸோ ஜெயிச்சிட்டோம்னா இந்த மாதிரிலாம் ஜெயிச்சிட்டோம்னா அப்புறம் அடுத்த நாள் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் வந்து பேசவே முடியாது.
ம். <laughs>
அந்த மாதிரி ஒரு பிராகிங் ரைட்ஸாக இருக்கிற ஒரு கேம். ஆல் யுனைடெட் ஃபேன்ஸுக்கு வந்து they will never forget this 8-2, and all Arsenal fans will always will hope that they forget this. அந்த மாதிரியான ஒரு டே அது.
ஆமா, ஆக்சுவலி வெங்கரோட இன்டர்வியூ போஸ்ட் மேட்ச் கான்ஃபரன்ஸ்லயும் வந்து I think he said it was not an 8-2 kind of a match, but we lost like that அந்த மாதிரின்னு சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் இது அடிச்சது வந்து நம்ம தலை யங்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கோல் அடிச்சது, kick starting the proceedings.
ஆமா ஆமா correct correct. Yeah
And ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் நான் படித்தேன்.
ம்
இந்த 8-2 தோத்ததுக்கு அப்புறம் லைக் ஃபர்குசனே வந்து he will get back, he will get back once he gets his star players back, big players back அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆமா.
அண்ட் இந்த இது வந்து ஆகஸ்ட், ஆமா இது ஆகஸ்ட்ல நடந்திருக்கு, நான் படிச்சிருந்தேன்.
ஓ அப்படியா? Okay. Oh oh
ஆகஸ்ட்ல interesting fact for the current Arsenal fans, இந்த மேட்ச் முடிச்சு ஐயையோ ஏதாச்சும் வாங்கி ஆகணுமே அப்படின்னு சொல்லி 2 ஸ்டார் பிளேயர்ஸ் அப்போ வாங்கியிருக்காங்க.
okay
ஒன்னு வந்து மர்டசாக்கர், இன்னொன்று வந்து the current Arsenal manager Arteta.
okay. Ah yeah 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 yeah.
So இந்த 2 பேரையும் வந்து அந்த மேட்சை முடிச்சு அந்த விண்டோல தான் சைன் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அது வந்து I remember, அது வந்து ஒரு பேனிக் பை மாதிரி பண்ணானுங்க.
Last day of the transfer விண்டோவில் I think வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு பார்த்தா மெர்டசாக்கர் ஜெர்சி வச்சுட்டு நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. என்னடா பண்ணிருக்கானுங்க இவனுங்க, கோல் அடிக்க மாட்டேங்கிறானுங்க, திடீர்னு மெர்டசாக்கர் சைன் பண்ணிட்டு இருக்கானுங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. Arsenal ஃபேன்ஸும் அந்த டைம் வந்து வெரி ஆங்க்ரி, ஏன் இப்படி பேனிக் பைஸ் பண்றாங்க, they could properly போய் ஒரு பிளேயர் வாங்கலாம் அப்படின்னு. அந்த டைம்ல வந்து அதெல்லாம் ஃபன்னியா இருந்துச்சு. பட் ஆஃப்டர் ஃபர்கூசன் லெஃப்ட் கடந்த 10 வருஷமா யுனைடெட் இதுதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ இப்போ வந்து it's more understandable ஏன் வந்து, ஏன்னா அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டா 2003க்கு அப்புறம் I think 2014 வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கிட்டு இருந்தாங்க
ஓகே.
வித்தவுட் ட்ராஃபி 2003க்கு அப்புறம் நினைக்கிறேன். Yeah, so it was sad time.
Circle of life. அந்த இதுல வந்து வாங்கின எவர்டன்ல இருந்து வாங்கின ஆர்டெட்டா இப்போ வந்து ரெசரக்ட் பண்ணிட்டு இருக்காரு Arsenal.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பட் ஆர்டெட்டா வந்து was a very good player அந்த டைம்ல எவர்டன்ல. So his signing was like எப்படி சொல்லலாம்னா ஒரு சின்ன பிளேயர் ஒரு நல்ல டீம்ல மீடியம் சைஸ் டீம்ல ஆடிட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு மெயின் டீம் வாங்குவாங்களா அந்த மாதிரி.
okay.
So Arteta was in form good player அந்த டைம்ல. So it was a good signing.
okay. இதுல வந்து I think நம்ம ரொம்ப லாங்கா இழுக்க வேண்டாம். பட் ஸ்டில் அந்த 2003 பத்தி நீ சொன்னதுனால அந்த இன்வின்சிபிள் சீசனை முடிச்சதும் யுனைடெட் தான்ல.
ஆமா ஆமா ஆமா
இவனுங்க 49 மேட்ச் அன்பீட்டன் ரன்னா இருந்திருக்கானுங்க. ஆஃப் செஞ்சுரி அடிக்கிற மாதிரி இருக்கும்போது எங்க போற நில்லு அப்படின்னு பிடிச்சி உட்கார வச்சிருக்காங்க.
ஆமா. அந்த சீசன் வந்து ஆக்சுவலி யுனைடெட் வந்து not good. Arsenal வந்து டைட்டில் அவங்க தான் அடிக்க போறாங்க அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. சரியா?
யுனைடெட் 6ஓ ஏதோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சிக்ஸ்த்தோ இல்ல I don't know, top ஃபோர்ல இல்ல, அது மட்டும் ஞாபகம் இருக்கு.
ம்.
ஸோ அந்த கேமுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா it's gonna be a cake walk for Arsenal, வந்து இந்த மாதிரி படுத்திருக்க டீம் வந்து அடிச்சுட்டு போயிடுவானுங்க அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
But United somehow pulled through அந்த கேம்ல particularly and 49-0. But still அந்த டைம்ல வந்து everybody was like Arsenal வந்து யுனைடெட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஆர்சனலுக்கு பண்ணு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. But if you look back அதுக்கப்புறம் ரைட் now அவ்வளோ காம்படிட்டிவ் மேனேஜர்ஸ் வந்துட்டாங்க, அவ்வளோ ஃபுட்பால் மாறிடுச்சு. பட் ஸ்டில் அந்த 49-0 அப்படின்னு அடிக்கிறதெல்லாம் வந்து you can never, it will never happen அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அந்த டைம்ல Arsene Wenger, I don't know what magic he did, 49-0. Plus, I think they are the only club to have a golden Premier League, which is lossless season, invincible season.
invincible. ம்.
So அதுவும் வந்து something that I don't think நம்ம லைஃப்ல இன்னொரு தடவை ஒரு டீமை பார்ப்போம் which will win a golden Premier League title. So credit to Arsenal for that.
20 வருஷம் ஆயிடுச்சுல,
ஆமா ஆயிடுச்சு. ஸோ I don't think இப்போ ஆமா, I think Man City க்ளோஸாக வந்தானுங்க நினைக்கிறேன் ஒரு season, but still it was difficult.
இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா ம். But moving on, players and managers. So எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து இப்போ இந்த வெங்கர், மொரினியோ இந்த மாதிரி ரைவல்ரிஸ் தான் இருந்திருக்கு. பட் ஆனால் அந்த காலத்திலே வந்து வெங்கர் அண்ட் அலெக்ஸ் ஃபர்கிசன் இதுதான் வந்து has been a big rivalry இல்லை மேனேஜர் வச்சு பார்த்தா.
ஆமா
அண்ட் இவனுங்க வந்து ஆஃப் the field பண்ணும்போது ஆன் the field வந்து பேட்ரிக் வியராவும் ராய் கீனும் வந்து பண்ணியிருக்காங்க. I think still இன்னைக்கும் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல மீட் பண்றாங்க அப்படின்னா இந்த ஓவர்லாப் எபிசோட்ஸ் கையிலலாம் போடும்போது ஒரு டென்ஷன் வந்து அப்படியே தெரியும்ல.
ஆமா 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 ஆமா.
இதை பத்தி what are your memories?
So எனக்கு இருக்க மெமரி வெங்கர் அண்ட் ஃபர்கூசன் யோசிச்சேன்னா, சைட் லைன்ல வந்து they both fought once. சட்டையெல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டுருப்பானுங்க. ரெஃபரி வந்துட்டு ஐயா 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 சண்டை போடாதீங்க ஐயா அப்படின்னு நடுவில் நின்று இப்படி தடுத்துட்டு இருப்பானுங்க.
Show.
ஃபோர்த் ரெஃபரிலாம் ஓடி வந்துருவானுங்க ரெண்டு பேரும் கூட்டு போறதுக்கு. ஏதோ பிளேயருக்காக தான் ரெண்டு பேரும் பண்ணுவானுங்க. I think Wenger வந்து பிளேயர் ஏதோ சொல்லுவான், ஃபர்கூசன் வந்துட்டு ஷட் the fuck up அப்படின்னு சொல்லி ஏதோ தள்ளி விட போவான். ஃபர்கூசன் மேல பீட்சாலாம் எடுத்து வீசியிருக்கானுங்க அவன் ஒரு பிளேயர்.
ஓ
ஆமா, பட் ஆனா வந்து ரெண்டு பேரும் வந்து அதை பத்தி வெளியே பேசினதும் இல்லை. அதை பத்தி ரெண்டு கிளப்புமே வந்து இது ரைஸ் பண்ணவே இல்லை.
ஆ
அதாவது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்க்கு அப்புறம் நீ போய் எஃப்ஐட்ட போய் ரைஸ் பண்ணலாம், ரைஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் மாதிரி ரெண்டு கிளப்புமே அமைதியா விட்டானுங்க.
கம்ப்ளைண்ட் மாதிரி எதுவும் பண்ணல. ம்
அண்ட் எப்படி வந்து வெங்கர் அண்ட் ஃபர்கூசன் வந்து ஆஃப் the field அவங்க எப்படி மென்டாலிட்டி இருக்குமோ அதோட அப்படியே மறு உருவம், லைக் ஒரு சைல்டு கொடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து Vieira and Roy Keane.
ம்
So both of them captain material.
ம்
Roy Keane was அந்த டைம்ல he was record signing யுனைடெடுக்கு 26 million என்னமோ கொடுத்து வாங்கினாங்க. And Vieira was French kid அப்படின்னே சொல்லலாம். Good age difference. And Roy Keane வந்து எப்படின்னா அவன் பிரசன்ஸ்லேயே வந்து எல்லாம் பயந்துருவாங்க, ஐயோ ராய் கீன் வரான், ஸோ 50-50 எல்லாம் போவானா விட்டுருவோம் அந்த மாதிரி இருக்கும். And Roy Keane had this massive ஒரு எப்படி சொல்றது ஒரு அவுரா.
ஓரா. ம்
அந்த அவுரா வந்து பார்த்து பயப்படாத ஒரே பிளேயர் வந்து I think Patrick Vieira. ஆமா, பேட்ரிக் வியரா வந்து ஆமா
நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி இப்பயே வந்து அப்படிதான் பேசிட்டு இருக்கா நம்மால் இங்கெல்லாம் மீட் பண்ணும்போது.
ஆமா, நீ யாரா வேணா இருந்துட்டு போடா, நீ யாரா வேணா இருந்துட்டு போ, எனக்கு என்ன, அந்த மாதிரியான ஒரு அவுரால விளையாடுற பிளேயர் வந்து Patrick Vieira.
ம்
And Patrick Vieira is one of the most underrated midfielders because he is very tall, 6 feet 4 அந்த மாதிரி.
ம்
லுக்ஸ் லைக் என்னடா இவன் ஃபெலைனி மாதிரி இருக்கான் அந்த மாதிரி இருக்கும். But his ball control, ability to control midfield, protect the ball, இந்த மாதிரி எபிலிட்டிஸ்லாம் வந்து வேற level. So he was not scared of Roy Keane and that is the biggest compliment I can give for Patrick Vieira.
Keane வந்து வாஸ் அ ப்ரொடெக்டர்ல. இப்போ வந்து அந்த டனல் இன்சிடென்ட்லேயே வந்து he was asked about it later on.
ஆமா
அவன் வந்து சொன்னா Vieira was picking on Neville, நீ வந்து போயிட்டு ஒரு ஷார்டஸ்ட் பர்சன் இந்த டீம் கூட தான் வந்து இந்த மாதிரிலாம் எழுப்பியா, நான் இருக்கேன் என் கூட வந்து இழு அந்த மாதிரி சொல்லி.
ஆமா, ரைட். ஆமா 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 ஆமா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த டைம்ல எனக்கு வந்து அந்த டீம்ல பார்த்தாலே பிடிக்காரா அப்படின்ற ஒரு பேர் வந்து Patrick Vieira. I like Henry, I like Pires, I like Freddie Ljungberg, அந்த மாதிரி சில பிளேயர்ஸ் எல்லாம் வந்து I like them for their talent and skill.
ம் ம்
But ஆமா, வியரா வந்து I used to hate him.
Flair, yeah
But ஆனா if you ask me, you will take him in your டீம்னா I will take him in my team for sure. So huge respect for Patrick Vieira in that regard.
okay yeah.
But இந்த மேனேஜர்ஸ் பற்றி பார்த்ததுல, even though there was this fierce rivalry between the managers, நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் நடந்திருக்குல்ல, அண்ட் ஆல்சோ ஸ்னீக்கி டிரான்ஸ்ஃபர்ஸ்.
Yeah, ஆமா, true.
Van Persie இந்த பக்கம், அதுக்கப்புறம் I think eight players went the other side also.
Yes, I think eight players went from Arsenal to United. Van Persie, அப்புறம் நம்ம பியானோ மேன் அலெக்சிஸ் சான்செஸ், இந்த மாதிரி. And also from United to Arsenal also there have been players who have gone. I think அதுவும் எயிட் தானே. 16 players have played for both the clubs all together. Danny Welbeck அதில் ஒருத்தர். ஸ்னீக்கி ஆஸ் இன், ஆமா, ஃபர்கூசன் வந்து வியராவே வந்து திருட ட்ரை பண்ணியிருக்காரு 2002 அந்த டைம்ல. அதை பத்தி வெங்கர் கூட வந்து ரொம்ப கழுவி ஊத்திருக்காரு. டேரக்டா கிளப் கிட்ட பேசாம, it was very ugly that அவங்க கிட்ட பிளேயர்கிட்ட போய் பேசினது அந்த மாதிரி, which is not gentleman like of a manager to do, but it is business.
Okay, he did it.
ஆமா, it is dog eat dog world. So அதனால வந்து எனக்கு சான்ஸ் கிடைச்சா நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி.
<laughs>
பட் வேன் பர்சி கூட வந்து he didn't do it like that. But Van Persie is seen as a snitch because he was a captain, and as a captainா வந்து he just went to Arsene Wenger and said, "You have to buy players, இல்லாட்டி நான் கிளம்பிடுவேன்" அப்படின்னு த்ரெட்டன் பண்ற மாதிரி பேசினோடனே வெங்கர் வந்துட்டு, டேய், நான்லாம் வந்து இத்தனை வருஷமா இங்க உட்காந்துட்டு இருக்கேன், ஆமா, நீ கிளம்புனா கிளம்பு, பட் உன்னை நான் வந்து இங்கிலாந்துக்கு வெளியே தான் விற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல.
Okay, rival club. கிளம்பு.
பட் இவன் வந்து he joined a fierce rival, and I can understand if Rooney had joined Arsenal, it would have been unacceptable.
ம்.
இன்னைக்கு வந்து Bruno if he joins Arsenal or Rashford if he joins Arsenal, it's unforgivable.
நடந்தாலும் நடக்கும்.
நடந்தாலும் நடக்கும் அதுதான், but it's unforgivable, like ஏன்னா இதெல்லாம் legendary players who cannot go.
Yeah, okay, புரியுது. ஸோ பேசிக்லி அப்போ நீ விஷ் பண்ண வியரா நம்ம டீம்ல ஆனா நல்லா இருக்குமோ அப்படின்னு சொன்னது வந்து ப்ராபப்ளி நடந்திருக்கும். ஹைப்போதெட்டிக்கலி ஸ்பீக்கிங், வியராவும் கீனும், நான் அதை இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வியராவும் கீனும் ஒரே மிட்ஃபீல்ட்ல ஆடுற மாதிரி.
ஆமா.
Okay, interesting stories. But ஆனால் புட்டிங் எவ்ரி திங் அசைட்ல, ரெண்டுமே ஒரு legendary team. Like they are the top three most successful டீம்ஸ்ல. I think the most number of ட்ரோஃபீஸ்னு பார்த்துக்கிட்டோம்னா, it is Liverpool who are first.
Yes,
I think, I don't know the number, it's 60 odd trophies, right?
I think 69 trophies altogether.
And then it is United.
Yes, one trophy less.
And then it is Arsenal.
Yes.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து இந்த எண்ணெய் கிணறு இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கீழே தான் வருவானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவனுங்களாம், யா, ஆமா.
ஓகே, ஸோ யா, இவங்களை பத்தி ஒரு நல்ல வேலை வந்து அப்படியே முடிச்சு விட்ருவோம். Okay, there was rivalry, there was fierce competition, but what you want to speak about the good memories?
ஆமா, yeah.
எந்த மாதிரி இவங்களை ஞாபகம் வச்சுக்கணும்?
Both the teams combined, they have around 410 plus trophies together, which is to be respected. சும்மா வந்து டாப் த்ரீ ஏற முடியாது. Although Manchester City have won everything with Pep Guardiola right now, four times கண்டினியூஸாக ஜெயிச்சாலும் they are not yet close to Arsenal or United, because of one thing that I always insist. ஏன் வந்து Manchester சிட்டியை வந்து நான் இன்னுமே வந்து I don't see them as a legendary கிளப்னா, I want see what they do after Pep Guardiola leaves, if they can do it with someone else. And இதை வந்து Arsenal and United have always done, also Liverpool have done.
அதாவது ஃபவுண்டேஷன்ல இருந்து ஒரு டீமை பில்ட் பண்ற மாதிரி சொல்றேன்.
ஃபவுண்டேஷன்லேருந்து டீம் பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒன் மேனேஜர் கிளம்புனதுக்கப்புறம் இன்னொரு மேனேஜர் வந்தும் they have shown success in the clubs. That is what I call heritage, பாரம்பரியம். So that is something that Arsenal has.
Jose Mourinho அப்படியே போட்டு heritage.
ஆமா, <laughs> yeah, that is something Arsenal has. And United ஃபேனா we hate each other. Arsenal ஃபேன்ஸும் அதை தான் சொல்லுவாங்க, we hate each other, but there is always this level of fear when we meet each other. We don't know what's going to happen, and that fear comes from respect. That fear translates to respect. That's the respect we have for each other. நம்ம வந்து as fans வந்து both of fans go against each other, கழுவி ஊத்துறதுலையும் throwing banter around, even among friends we do this. But if you see, my most emotional memory was when Wenger was retiring. Wenger came to Old Trafford to play in his last season.
ம்.
அந்த season வந்து Jose Mourinho was the manager, and United gave ஒரு மொமெண்டோ மாதிரி ஒன்று they presented to Wenger in Old Trafford with Alex Ferguson and Jose Mourinho together.
ஆமா.
And Alex Ferguson and Wenger, they took a picture together. So that is one of the most sweetest way to say how this rivalry is. Irrespective of நம்ம ஃபேன்ஸாக அடிச்சுக்கிறத விட அவங்க ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டது வந்து நம்ம கம்பேரே பண்ண முடியாது. They gave everything.
கண்டிப்பா.
ஆமா, we were just spectators in a gladiator show and they were the gladiators, but still they left out with that respect.
ம்.
Old Trafford fans stood up and gave a standing ovation. And I think Arsenal fans will never forget that,
yeah.
And who would have thought the day would dawn when Old Trafford embraces Arsene Wenger? The Manchester United fans are applauding Premier League greatness.
because I've never seen a Premier League club give that kind of respect to a rival manager, also from the fan side. So that is something I feel proud to say I'm a United fan because of that in this rivalry. அதே மாதிரி I think Arsenal fans will always appreciate that, the respect that we gave for Wenger, at least on the last season. அதுக்கு முன்னாடி கழுவி ஊற்றிருக்கலாம், but on the last season when he left, we gave him one of the best standing ovations probably in the history of Premier League.
ம். யா, இந்த சிம்பு சொல்ற மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம்டான்னு சொல்லி வெங்கர் திருப்பி இங்க ஓல்ட் ட்ராஃபர்டுக்கு வந்து ஒரு ரைவல்ரி மட்டும் இல்லாம ரெண்டு ரைவல்ரி வந்து ஒரு க்ளோஷர் மாதிரி கிடைச்சு, மொரின்யோவும் ஒரு கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு செனாரியோ வந்து, அண்ட் வெங்கர் ஃபர்குசனும் வந்து they made peace.
ஆமா, யா, ஆமா, ஆமா, Yeah,
And அதே மாதிரி வெங்கர் ஃபர்குசன் ஒரு லெஜெண்டரி ரைவல்ரி இருந்துச்சுல்ல, அதே மாதிரி Amorim Arteta, can there be a spark? ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லாரும் இதுதான் கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அமோரிம் வந்து அவ்வளோதான், நீயே சொன்ன அமோரிம் அடுத்து அலெக்ஸ் ஃபர்குசன் வந்துட்டாருங்க, மறுபிறவி எடுத்துட்டாருங்க அப்படின்னு.
ஆமா, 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 ஆமா,
அதே மாதிரி Arteta is already like the prodigal son மாதிரி வெங்கர் வளர்த்துட்ட பையன்.
ஆமா,
ஸோ let see இந்த ஒரு ரைவல்ரி வந்து ஃபியர்ஸாக கண்டினியூ ஆகுதான்னு சொல்லி. இதே மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு டாபிக் நாங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு தோணுச்சுன்னா மக்களே கமெண்ட்ல போட்டு விடுங்க.
இல்ல,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And until next time, signing off from Offside Alaparaiz.
நன்றி.